உன்னை பார்த்தா தேவடியான்னு சொன்னா நீ யாரு? தெய்வமாச்சு. ஐயோ தெய்வம். டேய், என் மீனு குட்டியை பார்த்து ஆ
இது மீன் குட்டில அது வேற பெரிய ஜிலேபி அது.
சிலேபியா ஏதோ இருந்து போட்டோம், இது தெய்வம்டா.
ஆமா
இதை பார்த்து தேவடியான்னு சொன்னோம்.
ஆமா ஆமா.
ஐயோயோ தெய்வமே.
அட பாவி, பொம்மை காலம் இந்த கம்நாட்டி.
பாவி
டே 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 பாபா, டே வெம்பிட்டு வா, ஏந்துடுறா.
ஏய்
வெப்ப அடிக்கல உனக்கு, அண்ணல் அடிக்கல எதுவும்.
மீனா,
ஆ
பாய்
இப்போ நான் என்ன பண்ணணும்?
வச்சு ஒண்ணு
நேரம் அனல் பயமா போ.
அவளை கேளுங்க, அவளை அடிங்க.
என்னம்மா முடி தீஞ்சு போய்க்குது.
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன்
ஏன்
அட பாய், முடி தீஞ்சு போச்சுமா
அம்மா அனல உள்ளக்குது.
அடிச்சு அடியில. சரி சரி பரவாயில்ல விடு,
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நீ ஓய்வேடு ஓய்வேடு நீ ஓய்வேடு.
பார்த்துக்குப்பா, விடாத.
மீனு அங்கே அங்கேயே வந்துடு.
மா மகனே, நீ ஆச்சு என்ன நம்புப்பா.
ஐயோ பாய்ங்களே,
ஆமாம், அப்பா எப்படி செத்தாரு?
அப்பாவா? அப்பாவுக்கு தினந்தோறும் பால் கொண்டு போவேன்.
ஆமாம், நீ தானே கொண்டு போவ.
ஆமா, அந்த பால் அவரு குடிச்சாரு.
சரி, அதுக்கு என்ன?
இந்த மாதிரி நீ அடிக்கிற அடியில ஓத்த அரைமுடி மூத்திரம் கேப்ப.
திடீரென்று
ஏய் அவாத்தையா?
ஆமா, உங்க அம்மா சொல்ற.
ஆமாம், எங்கள் அம்மா ரொம்ப இருக்கிறாங்க.
திடீரென்று மாறு வலி என்று சொன்னாரு.
பால் குடிச்சாரு, மாறு வலி வருது.
ஆமா,
எப்படி வரும்? அப்போ பால் என்ன? பால் ஏதோ கலந்துக்கிறேன்னு சொன்னேன்.
எனக்கு தெரியாது,
உனக்கு தெரியும், உனக்கு தெரியாத வேறு யாருன்னா பால் எடுத்து போனாங்களா?
நான் தான் கொண்டு போனேன்.
நீ தானே எடுத்துன்னு போன.
ஆமா.
சரி, அதுதான் போட்டோம். யாரோ ஒரு அறியாத பையன் வந்து போகிறான். நம்ம யார் அவன்?
ஐயோ,
அவனுக்கு உனக்கும் என்ன உறவு?
அந்த தவறு நான் ஒரு தாயை பார்த்து கேட்கிற கேள்வியடா இது.
வந்து போகிறவன் யாரு?
தாய்க்கு என்ன வயசு?
அப்பா வயசானவர்ன்றதுனால வேற எவன் கூட, அதாவது அல்ப சுகத்துக்காக கட்டிய கணவனையே கொன்ற
ஐயோ, அந்த தவறு நான் செய்ய மாட்டேன்.
அந்த பையன் வேற யாரும் இல்லைங்க.
யாரு?
இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சலங்களை ஆடி நின்று நம்புறங்க. அந்த பையன் தான்.
யார் பேர்?
அவன் பேர் நடிய என்னது அடினா செக்கு பாலாம்.
அவன் பேர் என்ன? செட்பாலா? செட்பால் செட்பால் மூர்த்தி.
ஆ
மூர்த்தி மூர்த்திங்க உனக்கு என்ன வருது?
ஐயோ,
மரியாதையா சொல்றேன்,
அப்படிலாம் யார் அப்படியே எந்த உறவு கிடையாது மகனே.
எந்த உறவு இல்லையா?
ஆமா.
பெண்ணாக பிறந்து விட்டால்
சிரிக்கிறான் பாரு அவன்.
கட்டிய கணவனே தெய்வம் என்று இருக்க வேண்டும். அற்ப சுகத்துக்காக கட்டிய கணவனை கொன்ற பாவினி இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
ஐயோ ஐயோ
உன்னை விடுவதில்லையே, உன்னை விடுவதில்லை. ஓடி ஓடி தலை தேடி வந்து
ஓடு ஓடு தர செடி விட கூட உன்னை விடுவதில்லையே. பட்டு செருக்கிய கொட்டி அளக்காதே, பட்டு செருக்கிய கொட்டி அளக்காதே.
ஒட்டி இழக்காத உன்னை விடுவது
ஏழை கூட வகை எட்டிட்டு பேசாது மட்டும் விடுவதில்லை.
என்ன
ஓடு ஓடு தர செடி விட கூட உன்னை விடுவதில்லை.
சொல்லுடி, சொல் சொல்லுடி உண்மைய.
அம்மா, அட பாவி, ஒரு தாயின் கூட பாராம இப்படி அடிக்கிறியடா.
தாய் கிடையாது, நீ நாயிடி.
ஐயோ, அன்பே சுமந்தி சுமந்து அல்லோ பகலோ இணைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
மூர்த்திக்கு உனக்கு எவ்வளவு நாளா கள்ளக்காதல?
அன்பை சுமந்து சுமந்து
எவ்வளவு நாள் எவ்வளவு நாள்
அல்லும் பகலும் நினைந்து என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா.
அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலோ இணைந்து இன்பம் சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க
அல்லும் பகலும் நினைந்து
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
விடலாமா, என்ன தவிக்க விடலாம்.
விட மாட்டேன். கண்ணாடி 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 கண்ணாடி
ஏய் பவுலிங்டா.
கண்ணாடி கண்ணாடி.
நான் அரைத்த சந்தனமே வாசனதா மாறலையே,
எங்கடி வாசனை?
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே,
நீ அரைத்த சந்தனமே வாசனதா
வாசனைத்தான் மாறலையே.
அது எப்படி சாப்பிடணும்?
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே, வீசாமல் வீசும் இங்கே வீச புயல் மண்ணிலே, என்போ சுமக்க வைத்த
இன்னும்
என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாம்.
ஏய், என்னடி சிலும்புறாங்க அப்படியே சிலும்பு. எங்க எங்க சிலும்பு?
வான்மழையில் தான் அணைந்தார்
ஏய்,
யாரங்க யாரங்க
பாலிலவோ கரைந்திடுமா,
அடிக்காத
வான்மழையில் தான் நனைந்தால் பானிலமும் கரைந்திடுமா,
அடிக்காத என்னடி?
வான்மழையில் தான் அணைந்தார்
பாலிலமும் கரைந்திடும்.
கரைந்திடுமா, மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆளை விட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்பம் சுமக்க வைத்த
என்னே தவிக்க விடலாமா,
என்னே தவிக்க விடலாம்.
நான் அவுத்துருமா, மரியாதை இருக்காது.
அவுத்துரு அவுத்துரு.
ஐயோ தாலி
அடி பாவி,
அந்த தாலி வாங்கு முதல்ல, தாலி வாங்கு
ஆ வேணாம் வேணாம். ஐயோ ஆஹா
ஐயோ மகாராணி தாலி போதே.
மீனா. இனி அந்த தாலி உனக்கு தான் சொந்தம். எதுக்கு தாலி மட்டும் விட்டு வைக்கிற? தாலி மட்டும் ஏன் வெட்டுற?
அம்மா தாலி கேட்டாங்களே.
வேணாம் வேணாம்,
ஐவாமா ஐவாமா ஐயோ அட பாவிங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா?
ஐவாமா ஒரு நாட்டு மகாராணி தாலி கேட்டுறாங்களே.
நல்ல
நாங்க நல்லா தாங்கிறோம்.
இல்ல ஏன் இவ்வளோன்னு கேளு.
அற்ப சுகத்துக்காக கட்டிய கணவனை
ஏன்
இது கேட்டு அறியாது போனான்னு தள்ளி போனாங்க.
கோன்னி நீ அடி ஒரு பெண்ணு, நீ அடி ஒரு பெண்ணு, நீயா பெண்ணு?
போடு போடு நல்லா போடு.
ஏண்டா இன்னைக்கு தாயை நீ நம்பாத
ஏய்,
ஏங்க ஏங்க
போயிடலாம். ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த தாயை நம்புவிடா. இந்த தாயை அப்போது நினைப்படா நீ.
ஏய் ஏய் என்னடா என்ன பாத்தியா கோபப்படுறான் பாத்தியா அந்த பையன்?
வரும்போது பாத்துக்கலாம் போடி. ஏய், உன்னை அடிக்கும் போது கோவம் வரல.
டேய் இப்பதான்டா தெரியுது. டேய் பையன், டேய் பால் கறக்கிற பையன் இப்பதான்டா தெரியுது.
டேய் இங்க வாங்க.
ஆனா ஒண்ணுமா
பாத்தியா? ஏய்
என்ன
இல்ல, இப்பதான் பிரச்சனையே கிடையாது.
என்ன?
ஏன்னா இது போல இருந்து மன்னருக்கு முத்தம் குத்துந்தா உதட்டு போட்டுருக்கோம்.
ஆமா,
போட்டிருக்கோம்.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் முத்தம் குத்தான்னு வச்சு எதுவுமே போவாது.
ஏன் ரெண்டு பல்ல முட்டம்.
பல்லு மல்லு தான் முட்டும். ஆமா டிங் டிங்.
ஏய், உன்னை அடிக்கும் போது அவனுக்கு என்ன கோவம் வருது?
அவன் கோபப்படுறான்.
ஏன் கோவப்படுற? அப்போ உனக்கு அவனுக்கு ஒன்றும் இல்லாத கோவம் வருது.
ஒண்ணுல ரோசக்கார கத்தி நான் நூறு பேரை குத்தி.
என்ன என்ன குத்தின்ற கதையா இது? என்ன இது?
ஐயோ ஐயோ
ஏய் அழாத, மூச்சு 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 வெளியே வரக்கூடாது.
பாவி, ஒரு தாயன் கூட பாராமல் சாட்டை கொண்டு இப்படி வெட்டி
விடு மாமா, விடு
தாயில்லடி நீ
ஆடுறீங்க.
விடு மாமா,
எங்க குடும்பத்துக்கு அடுக்க வந்த பேய்டி.
சரி சரி விடுப்பா பா, கை நோ லெஃப்ட் சைடுக்கோ.
விடு மாமா, விடு மாமா,
ஆ நான் பார்த்துக்கிறேன் உங்கள் அம்மாவை.
மீனா, இனி இவன் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
விடு நீ.
டா உங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன் விடு.
உங்க அம்மால ஏய்
ஏய்,
உங்கள் அம்மா நாங்கள் பார்த்துக்கிறோம் விடு. ஆ ஆமாம் ஆமாம்.
ஓ நீ இருவரும் பார்த்துக்கிறீங்க. இனி இவன் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
ஆ
அடிச்சு இனி என்னென்ன பண்ணு,
ஆ
ஆ ஏய் பொட்டுலாம் வைக்கக்கூடாது நீலேருந்து.
சாவு அடிக்கல தூக்க மாட்டேன்.
பொட்டா என் கணவரே போயிட்டாரு, இது மேல பூ எதற்கு பொட்டு எதற்கு?
ஆமா, அந்த பல்லழக பார்த்து பொட்டு வைக்க போற.
அவ்வளோதான். இனிமே ஆற்காட்டில் போட்டு இல்லாத.
அவன் வைக்க சொல்லுவான், அப்ப கூட வைக்க கூடாது,
ஆமாம்.
இனி ஆற்காட்டுல பூ போட்டு இருக்கக்கூடாது உனக்கு.
புரியுதா? ஏய் என்ன என் கூட கரெக்டா சொல்றான்?
என்ன என்னடி கம்முன்னு இருக்கு? என்ன என்ன
பாவி, ஒரு தாயை வாடி பொண்ணு கேப்பியாடா?
ஆ
தாய் தாயா இருந்தா அந்த வேலை செய்.
இந்த கை உன்னை எப்படிலாம் வளர்த்துருக்கும்டா.
ஆமா வளர்த்துருக்கோம். எப்படி வளர்த்துருக்கோம்?
இந்த கையில வளர்த்து மட்டுமா இருக்கிற?
வளர்த்துருக்கோம்.
இந்த கையில எவ்வளோ வேலை உனக்கு செய்திருப்பேன்டா நான்.
இப்ப தாண்டி ஒண்ணு ஒண்ணா வெளியே வருது.
இல்ல இல்ல இல்ல
இப்ப தாண்டி என்னடி புள்ளி வச்சுக்கிறியா அப்போ?
ஏய் யாரு
இப்ப நான் அவ என்ன எனக்கு வேணாம் நீ.
சாப்பாடு? ஐயோ மீனா, நீ ஐயோ என் குலதெய்வமே.
இன்னும் நீ தடவி விட்டுட்டா
நீ போகக்கூடாது, நீ தான் வேணும் எனக்கு.
ஏ வேணாண்டா உங்க ஐயோ. சரி மாமா.
நீ நீ பார், அவன் இனி இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
ஆ
அடி உதையா சாவடி, நான் ஏன்னு கேட்க மாட்டேன்.
சரி மாமா.
இது பார், நீ டக்குன்னு போயிடு, இல்லை மொத்தம் வெளியே வந்துடும் ஒன்றும்.
நீ
நான் என்ன பண்ணேன்?
அது யாருக்கு தெரியும்? அவ எல்லாத்தையும் சொல்லிக்கிறாவா.
நீ விடு
இங்கே பாரு, சீக்கிரமா அடிச்சு விரட்டிட்டு நீ வந்துரு.
விடு. இது ம் பெட்ரூம்லயே படுத்துட்டு இருங்க.
ஆமாம், அங்கே பாடு, அம்மா வரும் அனுப்புகிறான்.
பெட்ரூமில். சரி,
எப்பா நெருப்பு கிருக்காங்க இது பண்ணு, சூடு பண்ணு.
இந்த பெட்ரூமில் நெருப்பு போடுவாங்க.
ஆ போடுப்பா. ஏன்னா அம்மா அம்மா குளிச்சாந்து மினி டேங்க் மாரி வந்தா குளிரும்.
இல்ல வேணாம். ஐயோ மினி டேங்க் ஏதுறாண்டி
மினிட் ஆயிட்டா அப்போ
ஆமாம்,
வந்தாலே அறக்கும்.
எவ்வளோ தண்ணி சேஃப்டி இருக்குமே.
மினி டேங்க்கு ரெண்டு ரெண்டு இருக்கும்.
ஆ இருக்கும், ரெண்டு ரெண்டு லிட்டரு இருக்கும்.
அதான் நீங்க உள்ள போய் நீங்க உள்ள போய் என்ன பண்ணுங்க, அந்த ரெண்டு ஜாக்கெட் வாங்கிட்டு வந்தல்ல, அது கொக்கி அறுத்துச்சு, ரெண்டு கொக்கி கட்டு போ.
அது வாங்கி வச்சுக்கிறாங்கப்பா. ஆ ஆ ஆமாம் ஆமாம், க கட்டு, நீ கட்டு.
ஜாக்கெட்டா? துவைச்ச ஜாக்கெட்டா துவைக்காத ஜாக்கெட்டா?
ஆ தொய்காத்து தான்ப்பா.
தோக்கல.
அந்த ஜாக்கெட் எடுத்துக்கினா நல்லா முன்னம்மா பின்னாடி எப்படின்னா இது பண்ணு, ஆனால் முன்ன மட்டும் நல்லா கசக்கி கசக்கி நல்லா தோய்.
ஆ இல்லை இல்லை, வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சு. வாஷிங் மிஷினில் வாஷிங் மிஷினில் துவைச்சா எப்படி கசக்க முடியும்?
ஆனால் வாஷிங் மிஷின் போட்ட அம்மா பிடிக்காதுங்க. நீயே கையில் நல்லா கசக்கணும்.
ஆஹா, கையிலே தான் கசக்கணுமா?
ஆமாம், கசக்கணும். ஆ அதில் தான் அந்த பாவாடிக்கு நாடா வந்துட்டுக்குது, அது
ஏய் என்னடா சொல்ற
ஆஹா, சரி சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
கோத்து வை. போ போ. ஆ
நீ கோத்து வச்சு.
சீக்கிரமாக வந்துரு,
ஆ
ஆ
ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன் நான், ஏன்னா
சரி சரி.
ஆ அடே என்னடா பையா சுறுசுறுப்பாக்குற நீ வேற.
தாங்க முடியாது.
போடா போடா, டேய் போடா.
மீனா சீக்கிரம் வந்துடுண்ணா.
இவனுக்கு வேற மை தட்டிட்டு போய் போடணும்.
ஏ ஆடல் பாடல்
மீனா, அந்த உள்ள உள்ள போறது ஒரு கொக்கி விட்டுட்டு இருக்குது.
ஆடா போடா டேய்
அது அது வேணாம்.
டேய், முதல்ல உன் ஜிப்பி போடுற போடா.
ஜிப்பா அது வேணாம் மாமா, எடுத்து போட்டுறது, நான் யூஸ் பண்றது இல்ல.
ஆ இவனுக்கு வேற மை தடி விட்டு உள்ளே போக மாட்டான்.
ஏய் அதை போட்டுக்கிறே நீ.
ஹேய், போட்டு ஜாக்கெட் போறவளாடி நானு.
ஏய் ஏய் ஏய், ஒரு வீட்டுக்கார் சேர்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படி?
ஏண்டி ஏன் த என் தகுதி என்ன? என் தர தர என்ன?
ஏய் ப
என் சேலை என் சேலை ஒன்று ஆயிரம் பேர் கட்டுவாங்கடி.
ஆ உன் டெபாசிட் என்ன? ஆ ஆ உன் சேலாங்க எத்தனை பேர்
ஏங்க
சே சேலடா
சொல்லு. அதுதான் சொன்னா.
வேலை கணக்கே கிடையாது.
அவளாம் வரட்டுமே, அவ பல்லு மேலே குத்துவேன்.
எல்லாம் தங்க சேரீ தண்ணி கட்டுவேன் நானு.
நான் கேட்குறேன்.
ஆமாம், தங்க சாரி தான் அங்கங்கே அறுத்துட்டு இருக்கோம்.
ஆ
ஆமாம், ஏன்னா தங்க சாரி அறக்கும்.
ஒரு ஒரு சேரீ எவ்வளோ தெரியுமா?
ஆ ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
எவ்வளோப்பா?
பத்தாயிரம்டா டே ஒரு ஒரு சேரீயும்.
இது
பத்தாயிரமா?
ஆமா, எவ்வளோ தெரியுமா இது?
எவ்வளோடியே? மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவா?
பதினொன்றரை.
ஏங்க ஏய்
ஆ ஏங்க ஏங்க வேண்டாம் ஏங்க.
ஏண்டி இந்த புடவை முதல்ல தொட்டு
ஏ மரியாதையா பேசு, வாடி போடி நான் வேணும்.
தொட்டு பார்த்திருப்பியாடி இந்த புடவை முதல்ல?
இது யார் கட்டுன்னு தெரியுமா?
நீ தொட தகுதி கிடையாது நீ.
ஏமா இது யார் கட்டுன்னு தெரியுமா? இல்லை இல்லை, இந்த கர்நாடகாவில் பூலாந்தேவின்னு ஒருத்தர் இருந்தாங்க.
யாரு?
ஏய் யாருடா?
பூலாந்தேவி அவங்க கட்டினது இது.
சே ஆ வாடி போடின்னு பேசாத, ஒரு மகாராணி.
ஆ ஆ உத்தரப்பிரதேசம் பூலாந்தேவி.
ஏய், என் நாட்டுக்கே மகாராணி நானு.
என்னது?
இந்நாட்டுக்கே மகாராணி.
ஏய், இனிமே இந்த அம்மா தான் மகாராணி, நீ கிடையாது.
என்ன இவளா? இவளா?
எனக்கு இவன் மேல ஒரு இரிட்டேட்டிங் ஃபீல் ஆனது எதுக்கு தெரியுமா?
ஆமா. ஏமா?
நான் அங்க டேன் நாட்டி ஆடிட்டு ஏய் போகிறது நேரா போடு அங்கன்னாடா ஒயிட் கலரு.
ஆ ஏண்டா அம்மால ஏண்டா பாக்குறீங்க? எங்க அம்மால பார்க்காதீங்கடா டேய்.
ஏய் நான் பார்க்கறதுக்கெல்லாம் கோவப்படல.
அப்போ
ஏய் ஐயோ அது அங்க சொல்லிக்கினே போதுரி. அத
அவ்வளோதான் போன்னு சொல்லிட்டு பின்னாடி வருவாங்க போல.
சூப்பர். நான் என்ன சொல்றேன், அங்க நான் நாட்டி நின்றுட்டு இருந்தேன்ல, அப்ப இவ சொல்றா, ஏங்க நம்ம வீட்டுல என்னது டாய்லெட்டா?
ஆ டாய்லெட்டு.
அந்த டாய்லெட்டு சொல்றதுக்கே இவளுக்கு பல்லு வெளியே இருக்குதாங்காட்டி சொல்லு வெளியே வரல.
ஆ
இவ சொல்றா பாத்ரூம் கைவறதுக்கு வரியான்னு கேக்குறா என்னைய. இப்போ எந்த மாதிரி
எங்கள் அம்மா பல்லு எது மாதிரி தெரியுமா? இந்த அணை கட்டுவாங்க தெரியுமா? அது மாரி தண்ணி வெளியே வராத அணை கட்டி வந்து.
அந்த மாதிரி நாடோடி நாயி என்ன பாத்ரூம் கைவறதுக்கு கூப்பிடுறாமா?
யாரு நாடோர் நாய்? நானா?
ஆமா,
நான் அடிச்சு போடி.
அறக்கிறதா இருந்தா கொஞ்ச நேரத்துல அறுத்துருவேன்.
ஆமாம்.
சொந்தமா சுயமா இருக்கணும்,
ஆ
ஏண்டி
புரியுதா? ஏதோ கொடுத்தாங்களா வாங்கிக்கணுமா கொண்டுக்கணுமா? அப்படி பெரியவங்க சின்னவங்க இருக்குடி, வாடி போடி சொல்லாத.
அவன் சொல்லாதடி, எங்க அம்மாவுக்கு கோவம் வரண்டி, பீதி பண்ணுவோம் அழுது வச்சுக்கிறேன்.
பெரியவங்க சின்ன ஆ ஏ நான் என்ன சொல்றேன், இப்பவே இந்த இடத்த விட்டு திப்பு திப்புன்னு ஓடிட்டுனா உனக்கு உயிர் பிச்சை.
ஏய்
அடிச்சு நான் உனக்கு பிச்சை போட்டேன்டி நாயே. ஏய் புளியா மாத்துல பொங்கி தந்த நாய்க்கு இந்த வீரப்பா.
பாத்துக்கடா.
ஏய்
யார் சொல்லி கொடுத்து தெரியுது? யார் சொல்லி கொடுத்தாங்கடா?
தெரு தெருவா நாட்டி மாற நாய்டி நீ.
ஆ ஆ ஏய், உன் வீட்டுக்காரனுக்கு
ஆஹா உத வாங்காத போவாது போல.
யாரடி ஏன்ற
உன் வீட்டுக்காரனுக்கு வெஸ்த வெஸ்துல பாலை கலந்து சாவடிச்சதே நான் தாண்டி.
அடி பாவி, அடி பாவி,
ஏன் என்ன
சாவட்டும் போ. யாருன்னா யாருன்னா ரெண்டு பேரும் யாருன்னா செத்து தொலைட்டும் போ. போட்டுமா சாவட்டுமா அவுட்டோம். ஐயோ ஐயோ.
என்ன அந்த வேலை என்ன அந்த வேலை பார்க்க தொடப்ப கட்ட அவன் என்ன பண்ண பாத்தியா? அவன் ஆ ஏ
ஆ சரி விடு விடு விடுமா. ஐயோ பாய்ங்களே என்னம்மா?
அடி பாவி.
ஓ என்னம்மா?
என்ன என்னம்மா?
ஐயோ நேற்று கேரளாவுக்கு போயிருந்தேன், இளநீர் ஒன்று வாங்கின மாதிரியா கையில் தூக்கினா வைக்கு வைக்குதுமா, அதே மாதிரி வைக்குதுமா.
ஆ வாங்கின பாரு, பைக்கு தீந்துரும். ஆ ஏய்
என் கண்ணு முடியாது சாவச்சிடுவேன் உன்னை.
இரு
என்னி வா என்னி வா சாவடிப்பா.
ஆமாடி.
எப்படி வா பின்னாத்துக்கு என் கை பிடிச்ச
என்ன ஆ என் கணவரை எதற்காக நீ கொன்ன?
கரவர நான் சாவடிப்பேன்டி.
ஏய் அடி பாவி, கேவனா இருந்தாலும் என் கூட நிம்மதியா வாழ்ந்துருந்தாரு.
அவன் கேவன் பிடிக்கல எனக்கு. ஏ நின்ற அப்படியே அடி அஞ்சுக்கு பதினஞ்சுக்கும் தாளக்காரன் வெட்டுக்கும் வந்தா சிரிக்கையால என்னடி பெருமை பேசுற?
ஏய்
மானங்கட்டவள மாகாபத்தவள வாடி வாயாடி
வடிவாயாடி உன்னை பத்தவ பேயாடி,
அடி எட்டுக்கும் பதினெட்டுக்கும் தாளக்காரன் எட்டுக்கும் வந்த சிரிக்கையால என்னடி பெருமை பேசுற? மானங்கட்டவள
அம்மா
வாடி வாயாடி.
உன்னை பத்தவ பேயாடி.
தாகதானா?
அடி பாவி.
அடிச்சு அப்படி என்ன போய் கேக்குறாங்க?
அம்மா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கோ என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஓ
அம்மா அம்மா, ஐயோ
சீதா இப்படி இப்படி காட்டுற
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கோ என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஏழு புள்ள
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை
சொந்தமில்லை அம்மா.
ஒரு உணதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
அம்மா, ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
சொந்தமில்லை அம்மா.
அவன் கோட்டை கூட வீட்டுக்கார சொல்வதென்ன சும்மா, கோட்டை கூட வீட்டுக்கார சொல்வதென்ன சும்மா.
ஏதுரா என்ன படிக்கிற? ஏன் உள்ள ஆட்டுறியா?
ஆத்துக்கு பக்கம்
ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ணு. ஒரு தானாக வளர்ந்த மரம் தானம்மா, அது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாக வளர்ந்த
போடு போடு.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாய் பட்ட கடனுக்காக தாயா என்ன பெத்து புட்டா.
என்னடா ஏ விட்றா என்ன?
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாய் பட்ட கடனுக்காக தாயா என்ன பெத்து.
ஓ
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
ஏ
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
அட்ரா அட்ரா குத். ஐயோ
நாளை வாங்கும் வரவுக்காக என்று என்னை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்காக என்று என்னை சுமக்குது.
இது வேற கூப்பிடவே மாட்டேன்.
ஆத்துக்கு பக்கம்
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம், ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ அது நம்பி இருக்குது மண்ணு. ஒரு தானாக வளர்ந்த மரம் தானம்மா, அது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
போடு போடு.
அடி பாவி, நீ பெண்ணா
இவ ஒரு செத்து போன பாம்பு.
ஆ மோ மோ மோ.
இல்ல பேயாடி நீ?
பேய கையெல்லாம் பேசக்கூடாது. பேய கையெல்லாம் ஏன் பேச ஏன் பேசுற? ஏன் பேய்க்கு சொல்ற? ஏ என்னடா அங்க தலை தலைக்குதுன்னு காலை போட்டு பேசுங்களாண்டி. அதான் தொடப்ப கட்டேன். ஏய் போடா அப்படி.
மோ மெத்து மெத்து
ஆ ஏத்ரா
ஏய், உன் அம்மாளுக்கு ஆய் வந்தா கூட பரவாயில்ல, எத்தினி அம்மா உனக்கு ஆயிட்டாலும் பரவாயில்ல.
ஏய் யோ டாபர்.
ஏய் மாலை எப்படியா?
ஏய் எந்திரி மேலே எந்திரியா.
இரு இருமா இருமா.
ஆ ஆ போதுமாமா. ஆ கம்மியாடியா தூக்கி போடுமா.
பாவி உனக்கு வந்துக்கிற ஏண்டா உங்களுக்கெல்லாம் வந்துக்கிற வாவு பாடுறா.
இனிமே உயிரோடு இருக்கக்கூடாது.
உங்களுக்கு அண்ணா யாருக்கு?
வாவு வாவு
ஏன் என்ன எங்கனா கந்தமா எங்கனா எங்கனா புளியாமா தண்ணி உக்காந்து கந்தமா?
எங்க கந்தவங்களாம் எங்க கந்தவங்களாம் இட்டுன்னு வந்து என் வீட்டுக்கார வேலை கொத்து என்னை வீட்டு விட்டு தத்துற நிலைமைக்கு ஆகிவிட்டது.
யார் வீட்டுக்காரு?
உங்க வீட்டுக்காரன் வந்து எங்களுக்கு வேலை குத்தான்.
ஆமா.
ஏன் எந்திரி மேலே எந்திரி.
ஐயோ
உனக்கு உங்க வீட்டுக்காரன் சாகும் போது உன் வலியெல்லாம் உடச்சிருக்கணும். ஏம்மா அடிக்கலம்மா,
மோ அடிக்க தேவையில்ல, இனிமே விடாத அவளை.
அடி பாவி, கணவனே கண் கண்ட தெய்வமா வாழ்ந்துங்கிறடி நானு.
சாவல இனிமே உயிரோடு இருக்கக்கூடாது.
நியாயமா பேசணும். இந்த குரூப்ல இருக்கிறவங்க யாரும் ஒருத்தவங்க சொல்லுங்க, கணவனே கண் கண்ணு தெய்வமா வாயுங்கிற.
அப்படி தாண்டி வாழ்ந்துங்கிறேன்.
ஏன் வாயறது? நான் இதையாவும் பேரு இதையாவும் பேரு.
ஏய் அது என் தம்பிடி, அது என் தம்பிடி.
ஆ ஆ சரி இருக்கட்டும்டி. இதுக்கப்புறம் நீலாம் இருக்கவே கூடாது. நீ இருந்தனா எங்களுக்கு தான் மானக்கேடு.
ஆமாம்மா ஆமா
நாங்களும் நாங்களாம் டீசெண்டா வாழ்றவங்க, எங்க பேர் கெட்டுடும்.
ஆமா மாமா, எங்க பேர் கட்டுடும், நாளைக்கு ஊசி போடலாம்.
ஏய் கெட்டு நான் ஊசி போடுமா.
என்ன பின்ன கட்டுடும் ஊசி போடுவோம், ரெண்டு ஒன்று தான்.
அதனால நீங்க இருக்காத, உன்னை பேர் நாங்க தூக்கு மாட்ட போறோம்.
ஆ ஐயோ தூக்கல வேணாமா, கூம்பு உடஞ்சிடும்.
ஆ அம்மா
இந்த நாட்டுக்காக யார் வேணாலும் போட்டு தள்ளுவோம். யாரு எப்படிம்மா?
அப்பா ஓம் ஹர ஹர கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா அரகர கரகர கோவிந்தா.
எப்படியோ நல்லபடியா ஒரு ஃபேமிலி க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ஆ ஏதோ ஒன்று போட்டு தள்ளிட்டோம்.
எனக்கு
என்ன என்ன நம்மால் கூப்பிட்றாரு? ஏ இரா இரா வர சொல்கிறேன் இரா.
என்னத்துக்குடா அவர் கூப்பிட்டாருன்னா என்ன அதுக்கு அனுப்பி விடுற?
தெரியலையா கூப்பிட்றாரு? யாருக்கு தெரியும்? போனாதான் தெரியும் என்ன பண்ணுவாருன்னு.
ஐயோ நாயிலாம் ஐயோ போண்டாவுக்கா சப்ஸ்கிரைபர்டா.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், நான் ஒரு ரெண்டு நாளாக தூக்கமே இல்லை.
ஆ
அந்த ரோதனை முந்தாணி பிடிச்சது பிடிச்சபடியே இருக்கிறான்.
ஆ நீ தூங்கு, அப்போ என்ன நடக்கு நான் பார்த்து சொல்கிறேன் நான்.
நான் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் தூங்குறேனே. ஆ
ஆ இதெல்லாம் போய் அந்த ஆளுக்கிட்ட நான் சொல்லிடுறேன் நான்.
சொல்லி வச்சிரு.
ஆ ஆ சரி சரி.
வேற எதுனா பிளான் இருந்தா கூட சொல்லிடுண்ணா, என்னால் முடியல டாபரு.
போய் பாட்டு அவன் வேறு மை தாடி விட்டுக்கிறான், தூங்க விட மாட்டான். போ எப்படின்னா பண்ணுங்கடா.
இல்லை இல்லை நீ சொல்லிடு, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போய்க்கிறாங்க, உடம்பு சரியில்லை அந்த அக்காவுக்குன்னு சொல்லிடு.
யாருக்கிட்டா?
ஏன் அவங்ககிட்ட.
அவங்ககிட்டயா சொல்லிடுறோம் போ.
சரி வரட்டா டாபரு.
ஆ ஆ தேவடியாண்ணா தேவடியா தான்.